அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல் குர்ஆனை பொறுத்தவரையில் ஒரு மனிதன் மூன்று நிலைகளை அடைகிறான். ஒன்று, அல் குர்ஆனை கேட்கிறான் அல்லது படிக்கிறான். இரண்டாவது, அதை ஆய்வு செய்கிறான். மூன்றாவது, அதை கொண்டு அமல் செய்கிறான். இந்த மூன்றும் ஒவ்வொரு மனிதனிடமும் எதிர்பார்க்கப்படக்கூடிய முக்கியமான அம்சமாக இருக்கிறது. அல் குர்ஆன் நம்மிடம் எதை எதிர்பார்க்கிறது என்றால், ஓத வேண்டும், செவிமடுக்க வேண்டும் என்பதை எதிர்பார்க்கிறது, அதை ஆய்வு செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது, அதே போன்று அதை கொண்டு அமல் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது. இன்றைக்கு நம்முடைய சமுதாயம் குர்ஆனுடைய விஷயத்தில் பெருமைப்படக்கூடிய ஒரு சமுதாயமாக இருக்கிறது. உதாரணமாக டாக்டர் ஜாக்கிர் நாயக் ஒரு புரோகிராம் நடத்தினால் ஒரு தலைப்பிலே பல வசனங்களை சொல்லுவார். இத்தனையாவது அத்தியாயம், இத்தனையாவது வசனம் என்று அவர் அடுக்கும் போது கைதட்டுகிறார்கள், மகிழ்ச்சி அடைகிறார்கள், வெளியே வந்து பேசுகிறார்கள், எவ்வளவு வசனங்கள் இருக்கின்றன என்று சொல்கிறார்கள். ஆனால் வாழ்க்கைக்கு அந்த குர்ஆனை கொண்டு வருவதை பொறுத்தவரையில் மிகவும் பலவீனமான நிலையிலேயே மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் தான் இந்த சமுதாயத்திற்கு நிறைய நெருக்கடிகளும் கஷ்டங்களும் ஏற்பட்டிருக்கின்றன. உண்மையிலேயே அல்லாஹு தஆலா இந்த குர்ஆனை கொண்டுதான் அந்த மக்களை உயர்த்தினான். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த மக்கள் இந்த உலகத்தில் உயர்ந்தவர்களாக மாறுவதற்கு காரணம் இந்த குர்ஆன். ஆனால் இந்த குர்ஆனை வைத்திருக்கிற நாம் இன்று உலகத்திலே மிகவும் நெருக்கடிகளையும் கஷ்டங்களையும் சந்திக்கிற ஒரு சமூகமாக இருந்து கொண்டிருக்கிறோம். என்ன காரணம்? இந்த குர்ஆன் வெறுமனே பெருமையாக பேசப்படக்கூடிய ஒரு அத்தியாய ஒரு வேத நூலாக மாறிவிட்டது, அல்லது விவாதத்திற்குரிய ஒரு வேத நூலாக மாறிவிட்டது. விவாதத்திற்கு மேடையிலே ஆதாரம் காட்டுகிற ஒரு வேத புத்தகமாக அல் குர்ஆனை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். வாழ்க்கைக்குரிய ஒரு வேத நூலாக அதை எடுக்கவில்லை, வாழ்க்கையின் வழிகாட்டியாக அதை எடுக்கவில்லை. அல்லாஹு தஆலா சூரத்து தாஹாவிலே சொல்கிறான், வமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தன்கா. யார் என்னுடைய திக்ரை புறக்கணிக்கிறாரோ, திக்ர் என்று அல்லாஹ் இங்கே குறிப்பிடுவது குர்ஆனை, யார் என்னுடைய திக்ரை புறக்கணிக்கிற புறக்கணிக்கிறாரோ ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தன்கா, அவருக்கு நெருக்கடியான வாழ்க்கையை கொடுப்போம். இந்த உலகத்தில் நெருக்கடியான வாழ்க்கை. இன்றைக்கு உண்மையிலே உலகத்தில முழுக்க நெருக்கடி, எல்லா சமுதாயமும் நெருக்கடி, அரசியல் ரீதியாக நெருக்கடி, பொருளாதார ரீதியாக நெருக்கடி, குடும்பவியல் ரீதியாக நெருக்கடி, நாடுகளுக்கு இடையில் நெருக்கடி என்று நெருக்கடிகள் நிறைந்த வாழ்க்கையை பார்க்கிறோம். என்ன காரணம் என்றால் குர்ஆன் தூக்கி ஒரு மூலையிலே வைக்கப்பட்டு விட்டது. குர்ஆனை சிந்திக்குவதை கூட தடை செய்யக்கூடிய கூட்டம் முஸ்லிம்களுக்குள்ளே இருப்பதை பார்க்கிறோம். என்ன சொல்கிறார்கள் என்றால், குர்ஆனை நீங்கள் படிக்க முடியாது, குர்ஆனை நீங்கள் ஆய்வு செய்ய முடியாது, அதை ஆய்வு செய்வதாக இருந்தால் அதற்கென்று தனியே ஈடுபாடுடையவர்களால் மாத்திரம்தான் அதை படிக்க முடியும் என்று ஒட்டுமொத்தமாக குர்ஆனை நெருங்க விடாமல் மக்களை தடுக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அல்லது அல் குர்ஆன் என்பது மரண வீடுகளில் மாத்திரம் ஓதப்படக்கூடிய ஒன்றாக ஆக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். ஆனால் குர்ஆனுடைய நோக்கம் என்னவென்றால், அல்லாஹ் அல் குர்ஆனிலே கேட்கிறான், அஃபலா யததப்பரூன அல் குர்ஆன், இந்த குர்ஆனை அவர்கள் ஆய்வு செய்ய வேண்டாமா? அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா, அல்லது அவர்களுடைய உள்ளங்களில் பூட்டு போடப்பட்டுள்ளதா என்று அல்லாஹ் கேட்கிறான். இப்ப குர்ஆனை ஆய்வு செய்யாமல் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய உள்ளங்களில் என்ன பூட்டு போட்டு முத்திரையிடப்பட்டு விட்டதா? இதனால் தான் குர்ஆனை படிக்காமல் இருக்கிறார்களா என்று அல்லாஹு தஆலா கேட்கிறான். இதை பொதுவாகவும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. பொதுவாக எடுத்துக்கொண்டு குர்ஆன் ஓத தெரியாதவர்கள் எல்லாம், குர்ஆனுடைய மொழி தெரியாதவர்கள் எல்லாம் குர்ஆனை ஆய்வு செய்ய வரும்போது அதனால் ஃபித்னாக்களும் குழப்பங்களும் தான் உண்டாகும். இமாம் இப்னு ஜரீர் அத்-தபரி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய தஃப்சீரிலே குர்ஆனை பொறுத்தவரையில் மக்களுடைய நிலைகளை நான்காக பிரிக்கிறார்கள். அதிலே ஒன்று, எல்லோருக்கும் புரியக்கூடிய வசனங்கள் இருக்கின்றன, யார் படித்தாலும் புரியும். அதற்கு அரபு தெரிந்திருக்க வேண்டும், கல்வி ஞானம் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. பொதுவாக படிக்கும் போது புரியும். உதாரணமாக குல் ஹுவல்லாஹு அஹத், நபியை நீங்கள் சொல்லுங்கள் அல்லாஹ் அவன் ஒருவன் தான். இதை புரிந்து கொள்வதற்கு மதரசாவில் போய் படிக்க வேண்டும், காலேஜிலே படிக்க வேண்டும், எழுத படிக்க வேண்டும் என்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. அகீமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள். இதை படிப்பதற்கு, இதை புரிந்து கொள்வதற்கு பெரிய ஞானம் தேவையில்லை. எனவே எல்லோராலும் புரிய முடியுமான ஒரு பகுதி இருக்கிறது. இன்னும் ஒரு பகுதி இருக்கிறது. அந்த பகுதி அரபு தெரிந்தவர்களால் மாத்திரம்தான் முடியும். இன்னொரு பகுதி இருக்கிறது, அரபு தெரிந்தவர்களால் மாத்திரம்தான் முடியும். இன்னும் ஒரு பகுதி இருக்கிறது, அது உலமாக்களால் மாத்திரம்தான் முடியும். இன்னும் ஒரு பகுதி இருக்கிறது, உலமாக்களால் மாத்திரம்தான் முடியும். நான்காவது ஒரு பகுதி இருக்கிறது, அது அல்லாஹுக்கு மாத்திரம்தான் புரியும். இப்படி குர்ஆனை புரிவதை பற்றி இப்னு ஜரீர் அத்-தபரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாக குறிப்பிடுகிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒவ்வொருவராலும் புரிய முடியுமான பொதுவான பகுதிகளை கூட புரியாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது மிகவும் ஆபத்தானது. நம்முடைய வாழ்க்கையில் நெருக்கடிகள் வருவதற்கு அடிப்படை காரணமாக அதுதான் அமைந்திருக்கிறது. எனவேதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இங்கே சொல்லுகிறான், இந்த அத்தியாயத்தில் அருளப்பட்டிருக்கிற வசனங்கள் லஅல்லக்கும் ததக்கரூன், நீங்கள் உணர்வு பெறுவதற்காக, படிப்பினை பெறுவதற்காக வேண்டி என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இந்த வசனங்களை படித்து வெறுமனே இவ்வளவு சட்டங்கள் இதில் இருக்கிறது என்று இருந்துவிடக்கூடாது. இது என்ன சொல்லுகிறது என்பதை சிந்திக்க வேண்டும், வாழ்க்கையில் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா முகவுரையாக இந்த சூறாவுக்கு சொல்லிவிட்டு.